பத்திரிகை துறை சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு என் கூட உடன் உடன் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேள்வி இருந்தால் கேட்கலாம். என்னுடைய பேர் கலையரசன். நான் ஆன்மீகம் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் பயணிக்கிறேன். உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். என்னால் எனக்கு தெரிஞ்ச பதிலும் நான் சொல்கிறேன்.
சார், ஆன்மீகம் அரசியல் சொல்றீங்க, அது எப்படி நீங்கள் எதை
ம் ஆன்மீகம் தான் இங்கே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கு, எல்லாத்தையுமே. அரசியல் ஒரு கருவி. அரசியல் என்பது மக்களுக்கு பயன்படுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவி. அதனால நான் அந்த கருவியை வந்து பயன் நான் மக்களுக்கு நல்லா நல்லபடியாக செய்யணுன்றதுக்காக அதையும் நான் பயன்படுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஆனால் மேஜர் எனக்கு ஆன்மீகம் தான்.
சொல்றீங்க?
ஆன்மீகம் தான்.
சார்,
ஆன்மீகம்னா என்னன்னா நல்லா வாழ்கிறதுக்கு பேர் ஆன்மீகம். நீங்கள் நல்லா வாழணும், நானும் நல்லா வாழணும். அதுக்கு நல்லா வாழ்கிறதுக்கு என்னன்னா அதிகாரமும் அதிகாரமும் அரசியலும் வேணும். அரசியல் தான் எல்லாத்தையும் இங்கே தீர்மானிக்கும். டெய்லி அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு தேவைப்படுற பெட்ரோல் இருந்தாலும் சாப்பாடு இருந்தாலும் அரசியல் இல்லாமல் இங்கே இல்லை. மறைமுகமாக நீங்கள் அரசியலுக்குள்ளே தான் இருக்கீங்க. அப்போ அரசியல் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அதனாலே நான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு சொல்கிறேன் நான். ஆனால் மக்களுக்கு தொண்டு செய்யணுன்ற நோக்கத்துக்காக அரசியலையும் கையில்
ஆன்மீகம் அரசியல் வேறுபாடு இருக்கா உங்களுக்குள்ள? இல்லை இப்படிதான் செய்யணும்னு இருக்கும் ஒரு சிலது, இப்படி சேர்ந்து செய்யணும்னு இருக்கீங்க, எப்படி
நான் எல் நான் செய்கிறது எல்லாத்தையும் கடவுளுக்கு தான் செய்கிறேன்னு நினச்சி தான் செய்கிறேன். அது ஆன்மீகமாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் நான் செய்கிறதெல்லாம் கடவுள் தான் செய்கிறேன். கடவுள் செய்யும்போது என்ன பிரச்சனை? நீங்கள் கடவுள் தான். உங்களுக்கு புரியல, எனக்கு புரிஞ்சிச்சு. உங்களுக்குள்ளே உயிர் இருக்குது, எனக்குள்ளேயும் உயிர் இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு பேருக்கும் உயிர் இருக்குது தானே? இங்கே அப்படி தான் இருக்குது. உடல் மனம் உயிர் மூணு. உடல் மனம் உயிர் மூணு. இப்போ புத்தர் என்ன கை காமிச்சிருக்காரு, எப்படி காமிச்சிருக்காரு? இதே மாதிரி தான் நீங்கள் போனீங்கன்னா சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா இப்படி தான் உட்காந்துருப்பார். என்னப்பா இது பேர் அர்த்தம்னா சின்முத்ரான்னு சொல்லுவாங்க. மனம் ஒருநிலைப்படும். இது மூணு காமிச்சிருக்காங்க. எதுக்கு இங்கே மூணு காமிச்சுட்டு இருக்காங்க? உடல் மனம் உயிர் மூணு. பட்டம் ஏன் போட்டாங்க? உடல் மனம் உயிர் மூணு. நாம ஏன் போட்டாங்க? உடல் மனம் உயிர் மூணு. திருசூலம் ஏன் வச்சாங்க? உடல் மனம் உயிர் மூணு. அப்போ அப்படி தான் இருக்கா சார்? அப்படி தான் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா மாதிரியும் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. கடவுள் ஒன்று தான் இங்கே. அப்படி இருக்கும்போது நான் செய்கிறது எல்லாம் கடவுள் தான் செய்கிறேன்னு நினச்சி தான் செய்கிறேன். இது ஆன்மீகமாக இருந்தாலும் அரசியல் வேணாம். அது இல்லை. சரி, ரெண்டு பேரையும் வேண்டாம், ஆன்மீகம் வேணாம் அரசியல் வேணாம், ஒரு மனிதனுக்கு உதவி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அது நான் என்ன சொல்கிறது? அது பேர் வைக்கணுமா என்ன? பேர்லாம் வைக்க தேவையில்ல. அதுக்கு அது போய் நான் கடவுளை பார்த்து நான் செய்கிறேன். சரி சார், நாய்க்கு பிஸ்கட் போடுறீங்க, அது அதுவும் கடவுள் தான். அதுக்கு உயிர் இருக்கா இல்லையா? அப்போ நாய்க்கு நான் நாய்கிட்ட என்ன எதிர்பார்த்து ஓட்டு போடணும், இல்லை ஏதாவது காசு கொடுக்கணும்?
அப்படி இருக்குங்களா சார்? வெளியே ஒரு நாய் இருக்குது, வேணால் போய் பாருங்கள். கிருஷ்ணா அது பேர். நான் நான் வைக்கல, என் பையன் வச்சது. செத்து போகிற மாதிரி இருந்துச்சு. அது தூக்கின்னு வந்து ஊசி போட்டு அது தேவையானலாம் செஞ்சு மருத்துவம்லாம் செஞ்சு அது சாப்பாடெலாம் போட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக இங்கேருந்து வெளியே போச்சு. வீடியோலாம் இருக்குது. ஆனால் நாய் இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், எல்லா உயிரினும் எனக்கு ஒன்று தான். ஏன்னா இறைவன் ஒன்று தான், அது அநேகனாக இருக்குது. ஏகன் அநேகன், ஏகன் என்பது ஏக இறைவன் ஒன்று, அநேகன் என்பது எல்லாமாக இருக்குது. இது மகாபாரதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். யாருக்கு அப்படின்னா அர்ஜுனனுக்கு. அந்த அர்ஜுனன் உபதேசத்திலே தெரியும், பகவத்கீதை படிச்சுன்னா தெரிஞ்சிடும். இங்கே இருக்குது, போகும்போது வேணால் ஃப்ரீயாக கொடுப்பேன், எடுத்து போவாங்க.
அரசியல்ல வந்து நீங்க யாரை வந்து பின்பற்றி,
கடவுளை பின்பற்றி செயல்படணும்.
கடவுள்ன்றது அரசியல்
அவர் தான் எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்காரு. அரசியலும் அவர் தான் உருவாக்கணும். ம்
சொல்றாங்கல்ல, அவங்க அவங்க நீங்க பின்பற்றுறீங்களா?
இல்லை, பிஜேபி அவங்களுக்கு அவங்க தெரிஞ்சது செய்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் செய்ய வந்திருக்கேன்.
அரசியல்னா எந்த மாதிரி
அவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு செய்கிறாங்க. எனக்கு நான் எனக்கு என்ன தெரியுமோ அதை செய்யலாம் தானே. இந்த பூமி நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கலாம் தானே. அவங்களும் நினைக்கிறாங்க, நானும் நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன முடியுதோ அவங்க செய்கிறாங்க, எனக்கு என்ன முடியுதோ நான் செய்கிறேன்.
நீங்கள் மும்மொழி இந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க.
மும்மொழின்னா புரியல எனக்கு.
மூணு சா மூணு மதத்தையும் வச்சுருக்கீங்க, மூணுத்தையும் ஃபாலோ பண்ணுறீங்க.
ம் இல்லை, மேஜராக இங்கே வந்து மூணு மதம் தான் இங்கே மேஜராக இருக்குது. ஆனால் நிறைய மதங்கள் இருக்குது இங்கே. மேஜராக என்ன மதம் இருக்குது? இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், இதுதானே இருக்குது இங்கே. இவங்க தான் அந்த பூமி.
ஏன்னா இப்போ பிஜேபி எடுத்தீங்கன்னா அவங்க வந்து பாரத் மாதா கி
இல்லை, நான் அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லிடுறேன். நீங்கள் மூணு மொழி சொன்னீங்க, மூணு மதம் சொன்னீங்க. அந்த மூணு மதம் மேஜரான மதத்தை சொல்லியிருக்கேன். புத்தர் வச்சுருக்கிறேன்னே, புத்திசம் சொல்லலாமா? அப்புறம் சாய்பாபா வச்சுருக்கிறேன். அது மேலே போனால் நிறைய புக் இருக்குது. சாய்பாபா வச்சுருக்கிறேன். அப்புறம் எதை வச்சு இல்லைங்க, எல்லாம் தான் வச்சுருக்கிறேன். யாரெல்லாம் நல்ல மனிதர்களோ, யாரெல்லாம் மன மக்களுக்கு நல்லது செஞ்சாங்களோ அத்தனை பேரும் இங்கே இருக்கிறாங்க. அது வெவ்வேறு விதமாக இங்கே புக்ஸ் புக்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய இங்கே இருந்துச்சு. இலவசம் சொல்லி வச்சுருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து போயிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு ரூபாயாவது போட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து பத்திரமா வச்சுருக்கிறேன். பத்து பத்து புக்கு வாரின்னு போய் எல்லாம் கீழே போட்டாங்க. அதாவது படித்தா பரவாயில்ல, காசு கொடுத்து வாங்கி வைக்கிறோம்ல. அவங்க என்ன பண்ணுறாங்க, இலவசம் சொன்னோடனே ரேஷன் அரிசி மாரி யூஸ் பண்ணிட்டாங்க. தூக்கின்னு போய் வாரி எடுத்து போய் ரோட்டில் கொட்டிடுது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் இப்போ தான் ரெண்டு மாதமாக காசு ஆக்கிட்டாங்க. ஒரு ரூபாயாவது கொடுத்து வாங்கி பாப்பா அப்படின்றான்.
பெயர் ஏதாவது இருக்கா சார்?
எதுக்கு? ஆன்மீகத்துக்கா?
கட்சி கட்சின்னு சொல்கிறீங்க, கட்சியா?
ஆமாம், கட்சியோடைய பேர் வந்து எல்லாம் இறைவனே. ஒரு போன வாரம் நடத்தினேன், அவர்லாம் நம்ம நம்ம ஐயாலாம் இருந்தார், அவர் வீடியோலாம் வச்சுருக்காரு. கட்சியோடைய பேர் எல்லாம் இறைவனே. ஆன்மீகத்துடைய பேர் ஞானதான மையம்னு வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஞானதான மையனுக்கு நம்பர்லாம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ சமீபத்தில் அது மூணு வருஷமாக என்ன பண்ணியிருந்தேன்னா, நமக்கு தெரிஞ்சது நம்ம பண்ணியிருந்தோம். நான் வியாபாரம் பண்ணியிருந்தேன், பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து வர காசை வச்சு தான் இதை நடத்தியிருந்தேன். நோக்கம் என்னென்னா, எல்லா மனிதனும் நல்லா இருக்கணும்னு நோக்கத்துக்காக இது பண்ணியிருந்தேன். இலவசமாக தான் பண்ணியிருந்தேன்.
கட்சியினுடைய கொள்கை என்னது?
கொள்கையா நீங்க என்ன மக்களுக்கு என்ன நல்லது செய்யணும்னு
எல்லோரும் நல்லா தான் செய்கிறாங்க, எல்லோரும் நல்லா தான் செய்கிறாங்க.
இல்லை, உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் பண்ண போறீங்களா, இல்லை சென்னை மட்டும் போறீங்களா?
ஃபஸ்ட்டு என் வீட்டை க்ளீன் பண்ணணும் தானே, என் வீட்டில் தான் ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நான் எங்கே தங்கியிருக்கணும், இந்த ஏரியா, இந்த ஏரியாவுக்கு எதாவது நல்லா செய்யணும் தானே. அதுக்கப்புறம் நான் பிறந்த ஊர், அதுக்கப்புறம் நான் பொண்ணு கட்டின இடம், அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்ய முடியும். ஆனால் செய்யணும். இந்த பூமியில் தான் நான் இருக்கேன், இந்த பூமிக்கு செய்யணும் தானே, பூமிக்கு செய்வேன். அது எப்போ வளரணும்னா அப்போ செஞ்சு தானே ஆகணும். அதையும் சேர்த்தா செய்கிறேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் வந்து பொது வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பொது வாழ்க்கையில் என்ன பண்ணிருக்கீங்க? இல்லை, அந்த க்ளவுட் இருந்துச்சு, அப்புறம் லாக்டவுன் வந்துச்சு, இந்த மாதிரி டைமில் வந்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்
ஏதாவது பண்ணி ஸ்டார்டிங் எதனா பண்ணிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கீங்க?
ஆமாம்,
ஏதாவது பண்ணீங்களா?
அதுமாரி நான் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அது பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் வெளியே சொல்லணுமா? நான் கம்பல்சரி சொல்லணுமா? இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
வீட்டில் சொல்கிறது ஒரு இது இல்லை, அதான் கேட்குறேன் அப்படி.
நான் அது பெரிய பெருசாக வெளியே சொல்கிறது இல்லை. எப்பயுமே சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சொல்லிடுறேன். போகிற போகிறவங்க வரவங்க குப்பைக்காரவங்க யாராக இருந்தாலும் சரி, அதாவது குப்பைக்காரவங்க மீன்ஸ் என்ன சொன்னால் நம்ம குப்பையை க்ளீன் பண்ணுறவங்க, துப்புரவாளர்கள், அவங்களுக்கெல்லாம் சாரி வாங்கி கொடுத்துருக்குறேன். எவ்வளோ சாரி? முந்நூறு சாரி வாங்கி அவங்க எல்லோரும் கொடுப்பேன். போகிறவையெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு காசு அவங்க கொடுத்துருவாங்க. ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா அப்படின்னு. யாராவது அழுகுறாங்கன்னா, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா என்னால் தாங்க முடியாது, அவங்க இது கொடுத்துருவாங்க. காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்துன்னு போகிறேன்னா, இங்கே யார் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்கள், அவர் கொடுத்துருக்காரா, ப்ளூ கலர் காரில் போவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. இங்கே இல்லை, நான் எங்கே போனாலும் கொடுப்பேன். அண்ணா நகரில் டீ சாப்பிட போகிறேன், ராம்ஸ் டீ கடை, அது பக்கத்தில் பார்த்தோன்னா குப்பை யாராவது எடுத்தாங்கன்னா உடனே கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம நம்ம குப்பையில் தான் நடக்கும்.
கட்சியின் கொடி எதுனா நீங்க
இப்போ டிசைன் பண்ணியிருக்கிறேன் டிசைன் பண்ணியிருக்கிறேன் அந்த கட்சி கூடிய அம்மா கார்டு கொடுமா இருக்கிறேன். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரிஜிஸ்டர் பண்ணுறது ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆஸ் யூஸ்வல் எலெக்ஷன் நிற்பேன்.
தனிச்சு நிற்பீங்களா, இல்லை யாராவது கூட்டணி இருக்கா?
இல்லை, எலெக்ஷன் தனிச்சையாக தான் நிற்பேன்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நீங்க தனிச்சு நிற்கிற மாதிரி இருக்கீங்களா?
இல்லை எத்தனை இல்லை எத்தனை பேர் அதில் வந்து கட்சியில் ஜாயின் பண்ணுறாங்க, யாருக்கு தகுதி இருக்குதோ, யாரை நி நிப்பாட்ட முடியுமோ அவங்க மட்டும் தான் நிப்பாட்டும். எல்லா தொகுதியிலும் நிப்பாட்டுறதுக்கு சாத்தியம் இருந்தால் நிப்பாட்டுவோம்.
உங்க கட்சியில சேர்ந்ததுக்கு
இல்லை எல்லா பொதுமக்களும் சேரலாம்.
எல்லா மக்களும் தேவை. அதுக்கு என்ன ஒரு படிப்பு தகுதி
எழுத்துல உள்ளவங்க தான் இருக்கணும், அது மாதிரி இருக்கணும்.
அப்படிலாம் எந்த தகுதியும் இல்லை. இல்லையே, அப்படிலாம் இல்லையே. ஓட்டுரிமை எல்லாருக்கும் தானே உண்டு. பதினெட்டு வயசு மேலே இருக்கவங்க பதினெட்டு யார் வேணாலும் சேரலாம்.
ஓட்டுரிமை இருக்கிறவங்க யார் வேணாலும்
பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க சேரப்பாங்கன்னா சேருங்க, யார் வேணாம்னு சொல்லுங்க. ஆனால் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தானே ஓட்டுரிமை வேணும், ஓட்டுரிமை கொடுக்க முடியும். அது கீழே இருக்கவங்க சேரலாம், அது தகுதியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு ஒரு போஸ்டிங் வராங்கன்னா அந்த தகுதி உண்டு. ஒரு இன்னொருத்தவங்க நிற்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தகுதி வேணும் தானே. என்ன சார் தகுதி வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பதில் சொல்லலாம்.
என்ன தகுதி நீங்க எதிர்பார்க்குறீங்க உங்க கட்சியில மனுஷனா?
மனுஷனாக இருக்கணும், மனுஷனாக இருக்கணும் முதல்ல. ஏ
படிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க.
எங்க தர்ம காமராஜர் என்ன படித்தார்? அவர் எல்லாரையும் வளர்த்துட்டு தானே போனார், நல்லா இருக்கணும்னு சொன்னார். கக்கன் என்ன பண்ணார்? கரெக்டு தானே? பெரியார் என்ன பண்ணார்? அவர் ஐயா அண்ணாதுரை அவர்கள் வந்து படிச்சிருக்கிறாங்க. கரெக்டா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருக்கவங்க எல்லாருமே படிச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்கப்புறம் தானே காமராஜர் பண்ணதுக்கப்புறம் தானே படிப்பு எல்லாருக்கும் வந்துச்சு. நம்ம இப்போ நல்லா இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டும் காரணம் தானே. நன்றியில் சொல்லணும். திமுக சரியில்லை நான் எப்படி சொல்ல முடியும்? நானும் அதெல்லாம் சொல்கிறது இல்லை. நான் நல்லா இருக்கிறதுக்கு அதுவும் காரணம் தான். அவங்க தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க, என்ன தெரிஞ்சது நான் செய்ய வந்தேன்.
உங்களுடைய ஞான தியானம் மையத்துடைய
ஞானதான மையத்துடைய
தொண்ணூறு நாள் பயிற்சி.
தொண்ணூறு நாள் அடிப்படை, அதான் ஆன்மீக அடிப்படை கல்வின்னு ஒன்று வச்சுருக்கிறேன் இங்கே. ஆன்மீக அடிப்படை கல்வின்னா என்ன சார் அப்படின்னா எல்லாருக்கும் அது உண்டு. யார் யாருக்கெல்லாம் உண்டு சார்? ஏழைக்கும் உண்டு, பணக்காரனுக்கும் உண்டு. ஏழைக்கு ஒரு ரூபாய் வாங்கிப்பேன் குருதட்சணையாக, அவங்களும் சொல்லித்தரேன். பணக்காரனுக்கு அவங்கள பொறுத்து. பெரும்பாலும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நாள் சம்பளத்தை கொடுங்க, ஒரு நாள் முப்பது நாள் இருக்குது, ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு, ஏன் சார் அது அதுமாரி வாங்குறீங்களே? இப்போ தான் அதுக்கு ஜிஎஸ்டிலாம் எடுத்து கண்டிப்பாக நிச்சயமாக டேக்ஸ்லாம் கட்டிடுவேன். இப்போ தான் வந்து நம்ம என்ன கேட்குறோம், இதுமாரி ஒரு விஷயம் கேட்குறோம் எல்லார்கிட்டையும். அதுக்கான ஜிஎஸ்டி ப்ராசஸும் நடந்துட்டுருக்கு. ஜிஎஸ்டிலாம் பண்ணி டேக்ஸ் எல்லாம் தனி அதுக்கான ஞானதான மையத்தில் தனியாக கட்டிடுவோம். ஏன்னா அதெல்லாம் இப்போ இதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்டர் பண்ணுறோம். ஏன்னா இது வரைக்கும் நான் எதையும் வாங்கலை யார்கிட்டையும். இப்போ வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு நன் நடந்து போகிறோம்ல, அப்போ என்ன முறையாக செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் தானே, அதெல்லாம் முறையாக செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ சில நிகழ்ச்சிகள் நடக்கும்போது, சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது அப்போ முறையாக செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன்னா நான் யார்ட்டையும் முன்னாடி வாங்கலாம், அதனால் எதுவும் பிரச்சனையே கிடையாது எனக்கு. இப்போ சில விஷயங்கள் நடக்குதுல்ல, அதனால் அதை ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் பண்ணிவிடுவேன், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணிவிடுவேன்.
கட்சிக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? இனிமேல் தான் பண்ணணும்.
ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ண ஆரம்பிச்சோன்னா ஓகே
ஏன்னா எப்படியும் சிக்ஸ் மந்த் ஆகும். எலெக்ஷன் வந்து இன்னும் ஒன் இயர்க்குள்ளே தான் இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்துடும் வந்துடும்.
அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து
வரலன்னு நிற்கக்கூடாது கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? வரல நிற்க முடியாது.
இல்லை, அப்படி இல்லை.
ஆ
இருந்தாலும் ஒரு கட்சின்னு தனிப்பட்ட விட்டு சுயேட்சை என்ன பிரச்சனை கிடையாது.
ஆ
ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அது என்ன இன்னும் உங்களுக்கு ஒரு எஃபெக்டாக இருக்குல்ல, சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஆ நான் என்ன சொல்கிறேன், அது ப்ராசஸ் அது ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு சிக்ஸ் மந்த்னா ஆரம்பித்து சிக்ஸ் மந்த்து ஆனால் தான் சொல்கிறேன். இன்றைக்கி ஆரம்பிக்கல, முன்னாடி ஆரம்பிச்சாச்சு. அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. கட்சியோடைய நம்பர் வந்து இதே மாதிரி ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு சொல்லுவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அதுக்கான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. போஸ்ட் ஓட்டும் போது தெரியும் உங்களுக்கு. எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும் தானே. இதே ப்ரெஸ் மீட் அங்கே ப்ரெஸ் ஆள் இருக்குல்ல உங்களுக்கு, அங்கே வந்து பேசும்போது தெரியும் உங்களுக்கு. இப்போ சின்னதாக இங்கே கூப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்கேன், அங்கே வந்து சொல்லுவேன். ஏன்னா கட்சி நம்பர்லாம் வாங்கினதுக்கப்புறம் பப்ளிக்காக சொல்லணும் தானே. அது வரைக்கும் கட்சி பணி செய்யலாம் தானே, செய்யக்கூடாதா?
சரி.
செய்யலாம். கட்சி ரிஜிஸ்டர் பண்ணல, ஆனால் கட்சி பணி செய்ய முடியும் தானே. கட்சி பணி என்னன்னா மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்றது தான் என்னோட தாரக மந்திரமே. அதில் இருக்கு பாருங்க, பின்னாடி இருக்கு, நீங்கள் அதை கூட ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்குது மேலே மதம் மதிப்போம் மனிதம் காப்போம். மனிதம் மதம் ஏன் மதிக்கணும்? மதத்தால் பிரச்சனை பண்ணின்னு எதுவும் சண்டை போட்டுக்கணும் அடிச்சுன்னு இருக்க தேவையில்லை. எல்லோரும் நல்லா தானே இருக்கணும், அவங்கவுங்க இஷ்டம் அவங்க செய்யறது. அதனால மனிதம் காப்போம். மனிதம் என்ன?
மனுஷன் எல்லா மனுஷனும் நல்லா தானே இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. மகேசன்னா இறைவன், மக்கள்னா யார்? அவங்களும் அதே தான். அவங்களுக்கு தொண்டு செய்யறது மகேசனுக்கு தொண்டு செய்கிற மாதிரி. அடுத்தது வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
இது எல்லாமே வந்து ஒரு கொள்கைகள்.
தாரகம் வந்துடும் வந்துடும் அப்படின்னு என்னப்பா அப்படின்னா இதான் மேஜரு. இதை நீ செஞ்சாவே போதும், எல்லா மக்களும் நல்லா தான் இருப்பாங்க. அரசியல்லாம் எதுக்கு? எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் தானே, கஷ்டப்படக்கூடாது தானே, அதுக்கு தான் வந்திருக்கோம். அது பின்னாடி கார்டிலே இருக்குது. இதேமாதிரி ஆச்சு. இப்போ ஏதாவது ரொம்ப நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் செஞ்சது. அதனால் கொஞ்சம் இப்போ பேசிக்காக வச்சுருக்கோம். கீழே யூடியூப் சேனல்லாம் இல்லை. இதுக்கப்புறம் யூடியூப் சேனலு, வெப்சைட் அதெல்லாம் ரெடி பண்ணி கார்டு தனியாக கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் இதனோட யூடியூப் சேனலோடைய பேரே எல்லாம் இறைவனே தான்.
ம்.
அதுவும் இருக்குது, இப்போ ஆரம்பிச்சாச்சு. அதுக்கான அப்டேஷன்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அதை போடுவோம்.
ம்.
எங்கள் யூடியூப் சேனல்லே இருக்கும், உங்கள் சேனல்லே இருக்கும்.
மக்களுடைய கவலைகளை போக்குவது
எதில் நீங்கள் ஆன்மீகமாக கேட்குறீங்களா, அரசியலாக கேட்குறீங்களா? ஆன்மீகமாக கேட்குறீங்க. மக்களுடைய கவலை. மக்கள் ஏன் கவலைப்படுறாங்க?
ஹோட்டலுக்கு வந்து ஒரு வந்து
ஏன் பிரச்சனை வருது? ஏன் பிரச்சனை இருக்குது? பிரச்சனை ஏன் வருது அதை சொல்லுங்கள். பிரச்சனை ஒருத்தவங்க ஏன் வருது?
வந்து மனித வாழ்க்கையில வந்து ஒரு இயல்பா வந்து
அப்படி இல்லை, ஏழு மணி நீங்கள் நினச்சிக்கிறீங்க, இல்லை அப்படி கிடையாது. பிரச்சனை ஏன் வருது? என்ன பிரச்சனை? எது எது பிரச்சனைன்னு சொல்கிறீங்க நீங்கள் சொல்லுங்களேன்.
அப்புறம் வந்து பணத்தட்டுப்பாடு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கு,
பணத்தட்டுப்பாடு, கரெக்டாக? குடும்பத்தில் நிம்மதி இல்லை. அடுத்தது
அப்புறம் வந்து எதிர்காலத்தை பற்றி வந்து ஒரு பயம்,
பயம். அடுத்தது
அப்புறம் வந்து இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள்.
ஆ ஓகே. அடுத்து வேறு ஏதாவது? சரி, ஒரு நாலஞ்சு சொல்லிட்டீங்க. இப்போ ஃபஸ்ட்டு பணத்தட்டுப்பாடுன்னு சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி நான் யூடியூப்லேயே பேசி வச்சுருக்கேன், கரெக்டாக? அந்த ஆன்மீக அடிப்படை கல்வியை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா பணத்தட்டுப்பாடு உங்களை விட்டு போயிடும். பணத்தட்டுப்பாடு உங்களை விட்டு போயிடும். என்ன யார் அட்வொகேட்டா? ஆ பேசுங்க, நான் மீட்டிங்கில் இருக்கிறேன். அது இங்கே போய் இங்கே பேசிடுங்க, அவ்வளோதான். அது அப்புறம் அவங்க எடிட் பண்ணிப்பாங்க. பேசுங்க. அடிப்படை கல்வியில் நீங்கள் என்ன தான் சொல்லுவீங்க? சட்டம்னு ஒன்று இங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இறை இறை சட்டம்னா என்ன? இயற்கையாக ஒரு சட்டம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த சட்டத்தின்படி ஆமாம் யார் நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது. அது என்ன சார் இறை சட்டம் அப்படின்னா, அது எங்கள் கிளாஸுக்கு நீங்கள் வரும்போது சொல்லி கொடுத்து எவ்வளோ சார் உங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்கும். ஒரு ரூபாய்க்கு ஜிஎஸ்டி எவ்வளோ? பதினெட்டு பர்சன்ட். பதினெட்டு பைசா கட்டிட்டோம். அப்படிதான் எனக்கு எஜுகேஷன் பன்னெண்டு பர்சன்ட் பதினெட்டு பைசா. சரி, அதை ஆடிட்டர் கேட்டுப்போம். ஏன் சிரிக்கிறீங்க? உண்மை தானே? ஒரு ரூபாய்க்கு பன்னெண்டு பைசா பன்னெண்டு பைசா கடு கொடுக்கணும் தானே? இல்லை மோடி கவர்மெண்ட் என்ன வந்து எதாவது பண்ணிவிடும். இவன் நான் வேறு ஏதோ பேசுகிறேன், ஏதாவது எடுத்து போட்டு போட்டுற போகிறீங்க. ஆ அது ஒரு ரூபா வாங்கினாலும் கட்டிடுவேன். ம் இல்லை போடுறதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன செய்ய போகிறாங்க? நம்ம வந்து செக் பண்ண போகிறாங்க. நான் கட்டினா இல்லைன்னு பார்க்க போகிறாங்க. கட்டினா
உங்க அரசியல் வந்து எவ்வளோ நம்பர் இருக்காரு,
ம்
எவ்வளோ எவ்வளோ
நான் வந்து உலகம் ஃபுல்லாக டார்கெட் வச்சுட்டேன். ஏன்னா அத்தனை பேரும் வந்து இப்போ நம்ம கட்சியில் சேர்ந்தணும் நினைக்கிறேன். என்ன சார் உலகம் ஃபுல்லாக சொல்கிறீங்கன்னா? ஆமாம், எல்லா மக்களும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் அதுமாதிரி சொல்கிறேன். இப்போ எவ்வளோ சார் பேர் இருக்காங்க ஸ்ட்ரென்த்து? ஏன்னா ஒரு நூற்றி எட்டு பேர் இருப்பாங்க. கட்சிக்காக நான் பதிவு பண்ணேன், நான் அந்த கட்சியில் தலைவராகவே இருந்தேன். அப்போ நூறு பேர் தான் கேட்டாங்க
லேட்டஸ்ட்டாக அந்த நூறு பேர் கம்மி தான் புதுசாக ஐநூறு பேர்
லேட்டஸ்ட்டாக. அதுமாதிரி ரூல்ஸ் மாறிக்கிறாங்களா? நீங்களாம் நீங்களாம் பப்ளிக்காக போட்டிங்கன்னா உடனே வந்துடும் எங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
ஐநூறு பேர் இருந்தால் தான் ரிஜிஸ்ட்ரேஷன். கட்சியை பொறுத்த வரைக்கும் அமைப்பாக இருந்தால் பண்ணலாம் நூறு பேர்.
ஆ ஆ
கட்சின்னு போது பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர்கிட்ட இதுவாக இருக்கும்.
நீங்கள் உங்கள் சேனலில் போட்டால் ஐநூறு பேர் வர மாட்டாங்களா என்ன? வந்துடுவாங்களா?
அதுக்கு நீங்க இப்போ அதோடைய தன்மையை சொல்லுங்க. வந்து சேருங்க, இதுல இந்த மாதிரிலாம் நடத்த போகிறோம்.
ஆ இல்லை, நான்